தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி பாரத் மாதா கி
ஜெய் காளி. ஜெய் காளி. ஜெய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எங்க இருக்காரு மகேந்திரன்? என்ன சொன்னாரு?
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி பாரத் மாதா கி
ஜெய் காளி. ஜெய் காளி. ஜெய்.
பாரத் மாதா கி
பாரத் மாதா கி பாரத் மாதா கி விடுதலை செய், விடுதலை செய்.
ஜெய். ஜெய். விடுதலை செய், விடுதலை செய்.
இந்து முன்னணி
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி பாரத் மாதா கி
ஜெய் காளி. ஜெய் காளி. ஜெய்.
எங்க இருக்காரு மகேந்திரன்? என்ன சொன்னாரு?
வெற்றிவேல் பாரத் மாதா கி பாரத் மாதா கி
பாரத் மாதா கி பாரத் மாதா கி விடுதலை செய், விடுதலை செய்.
ஜெய். ஜெய். விடுதலை செய், விடுதலை செய்.
இந்து முன்னணி
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி பாரத் மாதா கி
ஜெய் காளி. ஜெய் காளி. ஜெய்.
எங்க இருக்காரு மகேந்திரன்? என்ன சொன்னாரு?
வெற்றிவேல் பாரத் மாதா கி பாரத் மாதா கி
பாரத் மாதா கி பாரத் மாதா கி விடுதலை செய், விடுதலை செய்.
ஜெய். ஜெய். விடுதலை செய், விடுதலை செய்.
இந்து முன்னணி.